அன்பர்களே வணக்கம். நாம இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறது துஷ்ட சக்திகளை, வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை எல்லாம் வெளியேற்றி விட்டு தன ஆகர்ஷணத்தை கொண்டு வரக்கூடிய வெள்ளருக்கு விநாயகர் உருவாக்குவது எப்படி, அதை எப்படி பூஜை பண்ணணும், எந்த மாதிரி சுத்தி பண்ணணும், அதோட நெகட்டிவ் கதிர்வீச்சுகள் எல்லாம் எப்படி வெளியேற்றணும், இந்த முறைகளை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். மாந்திரிகத்துல ரொம்ப விஷயங்களுக்கு வெள்ளருக்கு வேறு, வெள்ளருக்கு இலை, வெள்ளருக்கு பூ, இந்த விஷயத்தை தான் பயன்படுத்துறாங்க. விநாயகருக்கு கூட வெள்ளருக்கு பூவை தான் அதிகமா பயன்படுத்துவாங்க. அதே போல வெள்ளருக்கலை வந்து பனிரெண்டு வருடங்கள் தண்ணீர் ஊற்றாம இருந்தாலும் சூரியன்ல இருந்து அதோட நீராவி சக்தியை எடுத்து அது மூலமா உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால அது வந்து எந்த ஒரு காடுலயோ பாலைவனத்துல இருந்தாலுமே அது வந்து வாடி போகாது. ஆனால் எவ்வளவுதான் நீங்க தண்ணி ஊத்தி வளர்த்தாலும் பெண்கள் வந்து தீட்டு காலங்கள்ல அது பக்கத்துல போனால் கொஞ்சம் இலைகள்லாம் கொஞ்சம் மஞ்சளாகி வாடி விழுந்துரும். அதே போல யாராவது குழந்தை உண்டாகி வாந்தி எடுப்பாங்க இல்லையா, அப்பங்கூட அந்த செடி வந்து வாடி போகும். அப்போ அந்த சக்திகளை எப்படி கிரகிச்சு கிரகிச்சு எடுக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மாதிரி நம்ம கிட்ட உள்ள எண்ணங்களை கிரகிச்சு எடுத்து அதுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடியதுதான் இந்த வெள்ளருக்கு செடியோட வேலை. இது வந்து சூரியனோட சக்தி வந்து மிகுதியா இருக்கும். அதனால இந்த தொழில் விஷயங்களுக்கு, தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயங்களுக்கு இந்த வெள்ளருக்கல விநாயகர் வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். எப்படி நம்மளோட சக்திகளை கிரகிச்சு எடுத்து அது த அதுவே உள்வாங்கி அதுக்கான சொல்யூஷனை ஏற்படுத்தும். அதை போலத்தான் இந்த வெள்ளருக்கல விநாயகர் வச்சா நம்ம என்ன எண்ணம் எண்ணுறோமோ அந்த எண்ணத்தை நிறைவேற்றும். நமக்கு கடன் தொல்லைகள் அதிகமா இருக்குன்னு சொன்னா கடன் தொல்லைகளுக்கு எந்த மாதிரி நிவர்த்தி பண்ணணும், அதுக்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி தரும். இந்த வெள்ளருக்கு விநாயகர் சும்மா வைக்க கூடாது. நிறைய ஒரு கடையில வச்சிடுறாங்க. இது வெள்ளருக்கலையா நீல இருக்கலையான்னு தெரியாது. இது தண்டு பகுதின்னு சொன்னா வேருக்கு மேல தண்டு பகுதி எடுத்தீங்கன்னு சொன்னா உடனே கொஞ்ச நாள்லயே உளுத்து போயிடும், எல்லாம் ஒரு மாதிரி உள்ள மாவு மாவா ஆயிரும். அது பிரயோஜனம் கிடையாது. வேர் பகுதி தான் ரொம்ப நாள் இருக்கும். வேர் பகுதியில தான் எல்லாமே அடங்கி இருக்கும், அந்த சக்திகள் எல்லாமே. அதனால வேர் பகுதியை மட்டும்தான் வெள்ளருக்கலம் விநாயகர் செய்யறதுக்கு பயன்படுத்தணும். இதை என்ன பண்ணலான்னு பார்ப்போம். இதை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத பார்ப்போம். வெள்ளை இருக்கல எங்க இருக்குன்னு பாத்துங்க உங்க இடத்துல. அதை வந்து மூட்டோடி புடுங்கிட்டு வந்து ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை பிடுங்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். வெள்ளிக்கிழமை பிடுங்கி அதை கொண்டு நீங்க உங்க இடத்துல பக்கத்துல உள்ள ஆசாரி இருப்பாங்க இல்லையா, தச்சு வேலை செய்யக்கூடியவங்க இருப்பாங்க, டிசைன் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுத்து பிள்ளையார் அடிச்சு தர கேளுங்க. பிள்ளையார் அடிச்சு தருவாங்க. பிள்ளையார் அடிச்சு தந்த பிறகு நீங்க பண்ண வேண்டியது என்ன பண்ணுன்னு சொன்னா, வெள்ளருக்கு விநாயகர் உருவாக்கிக்கிட்டு அதை என்ன பண்றீங்க, ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை காலையில பத்தரை டு பனிரெண்டு அந்த ராகு காலத்துல வைக்கணும். மஞ்சள் கூட கொஞ்சம் தண்ணி கலந்து மஞ்சள் பூசி வைக்கணும் ஒரு வாரத்துக்கு. இந்த வெள்ளிக்கிழமை ஃபுல்லா இந்த வெள்ளிக்கிழமை பூசி வச்சீங்கன்னு சொன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் அது இருக்கணும். அதுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுன்னு சொன்னா அதே வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னிரெண்டு ராகு காலத்துல சந்தனம் பூசி வைக்கணும். அந்த மஞ்சள் பூசி வச்சதை கழுவி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு சந்தனம் பூசி வைக்கணும். சந்தனம் பூசி அந்த நிழல்ல காய வைக்கணும். இப்ப என்ன ஆகுன்னு சொன்னா இந்த மஞ்சள் சந்தனங்கள்லாம் ஒரு வாரம் பூசி வச்சுட்டீங்க. வச்ச பிறகு அதுல உள்ள தீய கதிர்வீச்சு கதிர்வீச்சுகள், அதாவது நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிட்டு இப்ப பாசிட்டிவான ஒரு விஷயம் தான் அதுல இருக்கும். அதனால அந்த இந்த மாதிரி விநாயகரை வச்சுதான் வீட்டுல வச்சு வணங்கணும். இல்லைன்னு சொன்னா சாதாரணமா வாங்கிட்டு வந்து அப்படியே வீட்டுல வச்சு வணங்குனீங்கன்னு சொன்னா வீட்டுல பிரச்சனைகள் குழப்பங்கள் அதிகமாயிட்டு தான் இருக்கும், கடன் தொல்லைகள் இருக்கதான் செய்யும். இந்த மாதிரி முறையா சுத்தி பண்ணிக்கிட்டு விநாயகரை வச்சு வணங்கணும். அதுக்கு பிறகு நீங்க ஏதாவது ஒரு நாள்ல செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நீங்க வந்து இந்த விநாயகருக்கு பூஜை தொடங்கலாம். முதல் நாள் மட்டும் நீங்க என்ன பண்றீங்க, நல்லா வாழை இலை விரிச்சு வெத்தலை பாக்கு பழம் பத்தி சூடம் அவல் பொறி கடலை லட்டு ஆஹ் கொழுக்கட்டை இதெல்லாம் வைக்க முடியுமோ வச்சு நீங்க ரொம்ப விமர்சையா வந்து நீங்க பூஜைகள் நடத்தலாம். பூஜை நடத்தும் போது அதுக்கு என்ன மந்திரம் சொல்லணும்னு சொன்னா சொர்ண கணபதி மந்திரம் சொல்லணும். சொர்ண கணபதி மந்திரம் சொன்னீங்கன்னு சொன்னா பண வரவு வந்து பல மடங்கா அதிகரிச்சு உங்களுக்கு கடன் தொல்லைகளே இருக்காது, பண வரவு வந்துகிட்டே இருக்கும். கணபதியில சொர்ண கணபதி வந்து நமக்கு பொன்னும் பொருளும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கணபதி தான் சொர்ண கணபதி. அதனால இந்த விநாயகருக்கு தினமும் நீங்க ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு வீதம் சொர்ண கணபதி மந்திரம் சொல்லிட்டு வந்தாலே போதும், உங்க வாழ்க்கையில வந்து ஏகப்பட்ட முன்னேற்றங்கள், தொழில்ல தடைகளே இருக்காது, எல்லா விஷயங்களும் நன்மையாவே நடக்கும். பணம் வந்து ஏதாவது ஒரு வழிகள்ல வந்துகிட்டே இருக்கும். சொர்ண கணபதி மந்திரம். ஓம் ஆம் ஓம் அவ்வும் உவ்வும் ஸ்ரீயும் சிவாய ஹங்கணபதியே நம. இதுதான் அந்த சொர்ண கணபதியோட மந்திரம். ஓம் ஆம் ஊம் அவ்வும் உவ்வும் ஸ்ரீயும் சிவாய கங் கணபதியே நம. இதுதான் சொர்ண கணபதி மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு வீதம் தினமும் சொல்லிட்டு வந்தாலே போதும். அந்த விநாயகருக்கு சின்ன படையல் வச்சு தினமும் சொல்லிட்டு வந்தாலே போதும். உங்க வீட்டுல அந்த நாளையிலிருந்தே உங்க வீட்டுல உங்க குடும்பத்துல நிறைய மாற்றங்கள் இருக்கும். நீங்க இதை வந்து வீட்டுல வச்சு பண்றது ரொம்ப சிறப்பு. தொழில் ஸ்தாபனங்கள்ல நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க, எல்லாரும் சுத்தமா இருப்பாங்கன்னு எண்ண முடியாது. அதனால வந்து வீட்டுல எப்பவுமே நம்ம சுத்தமா தான் இருந்து பூஜை பண்ணுவோம். அதனால இந்த முறையை வந்து வீட்டுல வச்சு பண்றது ரொம்ப சிறப்பு. அதனால இந்த மாதிரி இந்த முறைப்படி நீங்க விநாயகர் பூஜை பண்ணுனா ரொம்ப கரெக்டா இருக்கும். நம்ம நிறைய விஷயங்கள் பண்றோம், ஆனா என்ன எதுவுமே தெரியாம பண்றோம். சும்மா எல்லாரும் வச்சிருக்காங்க, அதனால நம்மளும் கொண்டு விநாயகர் வெள்ளவருக்கு விநாயகர் வாங்கி வச்சிடுறோம். அது எந்த மாதிரி முறையா பண்ணணுங்கிற முறை யாருக்குமே தெரியறது இல்லை. அதனால எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கரெக்டா பண்ணணும்னு சொன்னா ஒரு பிரச்சனையும் வராது. அதனால நன்றி, வணக்கம். தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதிகமா லைக் பண்ணுங்க.